நாட்டில் சிறந்த நல்லிணக்கம் ஏற்பட வேண்டுமென்றால் அனைத்து இன மக்களும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் எனவும் கடந்த கால கசப்பான அனுபவங்களை மறந்து செயற்பட வேண்டும் எனவும் மனித உரிமை ஆர்வலர்களும் அரசியல்வாதிகளும் தெரிவிக்கின்றனர்.
No, definitely not. We can't celebrate a war. You have to mourn for the dead of both sides.
போரை நாம் கொண்டாட முடியாது. கண்டிப்பாக இரு தரப்பிலிருந்தும் இறந்தவர்களை நினைவு கூற வேண்டும்.
We should have had a day of repentance, saying we will not go back.
கண்டிப்பாக இந்த நாளை வருந்தக்கூடிய நாளாக அனுஷ்டிக்க வேண்டும். மீண்டும் போருக்கு செல்ல மாட்டோம் என்று sinhala மக்களும் நாங்கள் வெற்றி கொண்டாட மாட்டோம் என்று இருந்திருக்க வேண்டும்.
Sinhala side should have had commemoration, saying this is the, we are not commemorating, we are not celebrating victory.
வெற்றி வீரர்கள் என்ற வார்த்தைகளை கூறுவதை படிப்படியாக நிறுத்த வேண்டும். இது ஒரு நாளில் நடக்காது என்பது தெரியும்.
The words victory, uh, the word of uh, the great hero.
ஆனால் நல்லிணக்கம் குறித்து பேசும் போது நமது மொழி மாற வேண்டும், எமது அணுகுமுறை மாற வேண்டும்.
But I think uh, if you are talking about reconciliation, then our language must change.
Well, I think, I mean, I see it in terms of how, what the dominant perspective
பெரும்பான்மையான கருத்தாக இரு தரப்பிலும் நாம் பார்ப்பது, தெற்கில் பெரும்பான்மையான sinhala மக்கள் இந்த வெற்றியை வெற்றியாக பார்க்கின்றார்கள். இராணுவ ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பயங்கரவாதத்தை ஒழித்து விட்டோம், புலிகளை அழித்து விட்டோம் என நிம்மதியாக கருதுகின்றனர். வடக்கில் மனித உயிர்களின் இழப்பினை ஓர் பேரவலமாக கருதுகின்றனர். சிறந்த நல்லிணக்கத்துக்கு இரு சாராரின் கருத்துக்களும் ஒரு பொதுவான நிலைப்பாட்டுக்கு வர வேண்டும். பிரச்சனை என்னவென்றால், வெற்றியை கொண்டாடும் அதே நேரத்தில் எவ்வாறு இந்த வெற்றி கிடைத்தது என்று வருத்தமோ ஒதுங்கிக் கொள்வதோ இல்லை. போர்க்குற்றம் மனித குலத்துக்கு எதிரான குற்றம் என்ற குற்றச்சாட்டுக்கள் நிலவும் இந்த சூழலில் எண்ணிக்கையில் அடங்கா மக்கள் பாதிக்கப்பட்டவர்கள் குறித்து வருந்துவதில்லை. நல்லிணக்கத்தை நோக்கிச் செல்லும் பொழுது இரு தரப்பிலும் ஏற்பட்ட இழப்புகளின் விலையே இந்த வெற்றி என்றும் வருத்தப்பட வேண்டும். ஒரு சிறந்த நல்லிணக்கமாக, ஒருங்கிணைந்த இலங்கையாக இறந்த வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் குறித்து நினைவு கூற வேண்டும்.
need to move towards a reconciliation that recognizes.
அந்த sinhala பௌத்த தேசியவாத வாக்கு வங்கியை நம்பியிருக்கின்ற ஒரு தரப்பு tamil tamil மக்களுடைய உரிமை போராட்டத்தை தோற்கடித்ததை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக காட்டிக்கொள்ளாமல் இருக்க முடியாது என்றுதான் யதார்த்தம். ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே எங்களுடைய அதாவது tamil மக்களை ஏதோ ஒரு வகையிலே வந்து சமாளிப்பதற்காக tamil மக்களுடைய பிரதிநிதித்துவம் சொல்லக்கூடிய தரப்புகளை பயன்படுத்தி ஏதோ பெரிய மாற்றம் வந்திருக்கின்றது, சிந்தனையிலே மாற்றம் வந்திருக்கின்றது, நல்லிணக்கம் என்ற கோணத்திலே மாற்றம் வந்திருக்கிறதாக எங்களுக்கு எங்கட பிரதிநிதித்துவம் கூறக்கூடியவர்கள் எங்கட மக்களுக்கு கருத்து.